ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கள் ஊர் கிராமத்துக்கு வந்திருக்கோம். அங்கே சிக்கன் வறுத்து பிரியாணி ஆக்கி, சிக்கன் பிரியாணி, அடுத்து எறா தொக்கு, சிக்கன் வறுத்துக்கிட்டு இருக்கேன். எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இன்றைக்கி ஒரு சாப்பாடு எல்லோரும் சாப்பிட போகிறோம். எங்கள் ஊர் களத்தூர் கிராமம். சென்னையிலேருந்து ஒரு நாலு நாள் இருந்துட்டு போகலான்னு இங்கே வந்திருக்கோம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எல்லா ஐட்டம் வச்சு இன்றைக்கி ஒரு சாப்பாடு புடி பிடிக்க வேண்டியதுதான். எல்லாம் விருந்துக்கு வந்திருக்காங்க. இது தால்ச்சா, எலும்பு காய் எல்லாம் போட்ட தால்ச்சா, பிரியாணிக்கு செய்கிற தால்ச்சா இது. பாருங்கள், காயெல்லாம் போட்டு எலும்பு போட்டு தால்ச்சா. இது பிரியாணி குத்தி சாப்பிட்றது. இங்கெல்லாம் இப்படி தான் செய்வாங்க. இது ரைத்தா, ஆனியன் ரைத்தா, முட்டை, இது கீரை கடைஞ்சது. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கா. எல்லாம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இலை போய் அறுக்கணும். வாங்க இலை போய் அறுக்கலாம். பக்கத்துலேயே தோ தோப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. வீட்டுக்கு பக்கத்தில் எல்லா மரமும் இருக்குது. பாருங்கள், வாழை மரம் இந்த அறுத்துக்கிட்டு இருக்காங்க. சாப்பாட்டுக்கு இலையை அறுத்து எடுத்துகிட்டு போகணும். ஒரு பத்து பேர் இருக்கோம். பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு இலை நறுக்கணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாழை மரமும் தென்னை மரமும் தோப்பு, நல்ல தோப்பு, பெரிய தோப்பு பின்னால். இலை அறுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையா, முதல்ல சாப்பிடுவோம்.
வாங்க சாப்பாடு வைக்கலாம்.
பசிக்குது. Thank you. இப்படி தானே பண்ணேன்.
நல்லா கிராமத்தில் வெளியில் இது திண்ணையில் வச்சு சாப்பிட போகிறோம். எல்லாருக்கும் வச்சாச்சு, சாப்பிட்டுட்ருக்காங்க. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.